சிக்கன் வறுவல். ஒரு கிலோ சிக்கன் நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கு, நல்லா கழுவி வச்சுருக்கு. வறுவலுக்கு தேவையானது ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. பூண்டு ஒரு பூண்டு இடித்து வச்சுருக்கு, சதைச்சி வச்சுருக்கு. இஞ்சி பெரிய துண்டு இஞ்சி சதைச்சி வச்சுருக்கு. கருவேப்பில்லை, காஞ்ச வத்தல் ஒரு ஆறு ஏழு, பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் ஒரு நாலு, கிராம்பு ஒரு நாலு அஞ்சு பீஸு, இலை, ஜீரகம் அரைக்கரண்டி, பெருஞ்சீரகம் அரைக்கரண்டி, ரெண்டு கரண்டி மிளகு இடித்து வச்சுருக்கு. வேறு முழு முழு பெருஞ்சீரகம் ஒரு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கு. பாத்திரம் அடுப்பில் காஞ்சிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துருக்காங்க, பெருஞ்சீரகம். அது கூட பட்டை கிராம்பு வத்தல் சேர்த்துருக்காங்க. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. சிம்பிளாக வைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இது ரசத்து கூட டால், பருப்பு டால், இந்த மாதிரி சோறோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம் இடித்து வச்சுருக்கு. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க.
இடித்து வச்சுருக்க மசாலையை சேர்த்துருக்காங்க. சிக்கன் மெ மிளகு வறுவல் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.